அன்பு யுவராஜர் உத்தரரே, வாசுதேவருடைய மகிமைகளை எடுத்துரைக்க நாளொன்று போதாது.
Mathura வின் Kamsa எவ்வாறு வதைக்கப்பட்டான் என்பதையும் கூறுங்கள்.
காலப்போக்கில் காலன் வந்து Kamsa சிரசில் அமர்ந்தான். அன்பை மறந்து அகந்தை கொண்டு நித்தம் நித்தம் அராஜகம் புரிந்தான். பயம் மனதை ஆட்கொண்டதால் நீதி வழி நடக்க வேண்டிய வேந்தன் மரண பயம் கொண்டு அநீதியின் வழிக்கு இழுத்துச் செல்லப்பட்டான்.
வசுதேவா, கோகுலத்தின் யாதவர்கள் உன்னுடைய மித்திரர்கள் அல்லவா? நந்தனின் புதல்வன் கோவர்தன மலையை உயர்த்தினானாம். அவனுக்கு அவ்வளவு சக்தி எவ்வாறு கிடைத்தது? அவன் யாரென கூறு.
எந்த அரக்கர்களை நீ அனுப்பினாயோ அவர்கள் அனைவரும் மரணித்தனர். ராட்சசி பூதகியும் தன் முடிவை தேடிக்கொண்டாள். இன்னும் உனக்கு விளங்கவில்லையா? முதலில் தேவகியின் ஏழாவது குழந்தையை பற்றி எடுத்துரைக்கிறேன். தேவகியுடைய ஏழாவது குழந்தை ஏழாவது மாதத்தில் தேவர்களால் எனது இன்னொரு மனைவியான ரோகிணியின் கர்ப்பத்திற்கு இடமாற்றப்பட்டது. சக்தி அனைத்தும் பொருந்தியவன், பலவானாக விளங்கியதால் Balarama என்ற பெயர் பெற்றவன். அவன் என்னுடைய மித்ரன் நந்தனின் இடத்தில் வளர்கின்றான். என்னுடைய எட்டாவது குழந்தையின் பெயர் கிருஷ்ணன். நந்தனின் நந்தன் கிருஷ்ணன். காளிங்கன் அகந்தையை அழித்து நர்த்தனம் புரிந்தவன். தன்னுடைய சிறு விரல் கொண்டு கோவர்தன பர்வதத்தை உயர்த்தியவன்.
தம்முடைய இரு புதல்வர்களையும் விரைவாக Mathura விற்கு நான் வரவழைப்பேன். அவ்விருவரின் மரணமும் தம் கண்ணெதிரே நடக்கும். செல்லுங்கள் அக்ரூரரே, அதிவிரைவாக பிருந்தாவனம் சென்று அவ்விரு பாலகரையும் Mathura விற்கு அழைத்து வாருங்கள்.
கிருஷ்ணா, Balarama, இதுவே Mathura நகரம். அதோடு தம்முடைய கர்ம பூமி.
தம்மை வதைப்பதற்கு அரசர் ஆணையிட்டுள்ளார்.
அப்படியென்றால் நான் தம்மை வதைக்க எனக்கு எவருடைய ஆணையும் தேவையில்லை அல்லவா?
வீரத்தை வாய்ப்பேச்சில் காட்டாதே.
இவர் என்னுடைய சகோதரர் Balarama. வதைப்பது ஒன்றையே அறிந்தவர் இவர். இவர் தம் இருவரையும் வதைப்பார்.
எம்மோடு மோதுவதற்கு முன்பாக சக்தி பொருந்தியவனானால் அந்த தனுசை உயர்த்து. நான்கு பலவான் இணைந்தாலும் அதை உயர்த்த இயலாது.
தாம் யார் தேவி? என்னுடைய சரணத்தை ஸ்பரிசிக்க காரணம்?
தேகத்தின் மூன்று அங்கம் கோணலாய் பிறந்தவள். ஆகையால் நான் அனைவராலும் திருவக்ரி என்று அழைக்கப்படுகிறேன். அது போகட்டும், தாம் Kamsa ஐ இங்கு வதைப்பதற்காக வந்தவர் அல்லவா?
இல்லை, நான் எவரையும் வதைப்பதற்காக வரவில்லை. மாற்றங்களை ஏற்படுத்த நான் இப்போது Mathura விற்கு வந்துள்ளேன். அநீதியை மாற்றி நீதி வழங்குவேன். கோணலான தேகத்தை நிச்சயம் நான் நேராக்கியும் காட்டுவேன். பணிகிறேன் மாமா அவர்களே. என்னை ஆசிர்வதிக்க மாட்டீர்களா?
என்ன ஆசியை வழங்குவேன்?
அதையும் நான் தான் கூற வேண்டுமா? மரணிக்கும் தருவாயில் நான் விசித்திர மரணத்தை பெற வேண்டும் எனும் ஆசியை வழங்கலாம் அல்லவா?
அவ்வாறு ஒரு வரத்தை வழங்குகிறேன். அதுவே என்னுடைய ஆசீர்வாதமாகும். <laughs>
ஆனந்தம் கொண்டேன் மாமாவர்களே. துவந்த யுத்தத்தில் மடிவதென்பது எவ்வகையிலும் விசித்திர மரணமாகாது. அவ்வகையில் ஒன்று நிச்சயமாகிறது. என்னுடைய மரணமானது தமது கரங்களால் நிகழாது. என் அறிவுரையை கேட்டு என்னுடைய மாதா பிதாவை தாம் விடுவியுங்கள். தம்முடைய தந்தையான மகாராஜா உக்ரசேனருக்கு அவரது அரியணையை தந்து செய்த பாவத்திற்கு பரிகாரம் தேடுங்கள். அவ்வாறு செய்தால் தம்மை மன்னித்து விடுவேன்.
அற்ப பாலகனே, உன்னுடைய பலத்தை நிரூபித்துக் காட்டு. செல், மல்யுத்த மண்டபம் சென்று அங்குள்ள எனது வீரர்களை நீ வென்று காட்டுவாயாக. அதன் பிறகு நீ உயிரோடு இருந்தால் மன்னிப்பு வேண்டுவது பற்றி பிறகு யோசிக்கலாம்.
என்னுடைய சகோதரர் Balarama ரும் தம்முடைய வீரர்களோடு மல்யுத்தம் புரிவார். அதில் தமக்கு ஆட்சேபனை ஒன்றுமில்லையே. மல்யுத்த மண்டபம் நோக்கி புறப்படலாமா அண்ணா?
ஜனுரா, முஷ்டிகா, நடக்கவிருக்கும் இந்த மல்யுத்த போட்டியில் இவ்விருவரும் மண்ணோடு மண்ணாய் சாய வேண்டும். முஷ்டிகா, எழுந்திருங்கள், எழுந்திருங்கள்.
<laughs> மாமா அவர்களே, மன்னிப்பு வழங்குவதை பற்றி தாம் என்ன முடிவெடுத்தீர்கள்?
என்னுடனும் நீ யுத்தம் புரிய வேண்டும் கிருஷ்ணா. இந்த துவந்த யுத்தத்தில் நான் மரணித்தால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள உன் தாய் தந்தையரும் மரணிப்பார்கள். யுத்தத்தில் ஒருவேளை நீ மடிந்தால் உன்னுடைய மாதா பிதாவிற்கு உயிர் பிச்சை கிட்டும். பதில் கூறு கிருஷ்ணா, யுத்தம் செய்ய போகிறாயா இல்லை உனது தாய் தந்தை இருவரையும் காக்கப் போகிறாயா?
இந்த அகிலம் தனில் எண்ணற்ற மாதா பிதாவை ரட்சிக்க சங்கல்பம் மேற்கொண்டவன் நான். தம்மால் எத்தனை தாய் தந்தையரை வதைக்க இயலும்? துவந்த யுத்தத்தை துவங்குவோம்.